Nonprofit, educational, or personal use tips the balance in favor of fair use.
மக்களே, welcome back to my channel. நம்ம ஏறும்போது பார்த்தீங்கன்னா வேறு ரூட்டில் ஏறணும், இறங்கும் போது பார்த்தீங்கன்னா இப்போ பாடுற மலையை சூப்பராக இருக்குடா மக்களே.
இது பாரு. எதுக்கு வந்து ஓட்டுற?
வணக்கம், வந்தனம், நமஸ்தே, நமஸ்கார். இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஏற்காடு ட்ரிப்போட லாஸ்ட் வீடியோ. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வச்சே நம்ம ஒரு மாதத்தை ஓட்டிட்டோம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு ட்ரிப் எங்கேயாச்சும் பிளான் பண்ணி போயிட்டு அதையும் வீடியோ எடுத்து தான் பார்த்தீங்கன்னா வீடியோ போடுற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க நம்புறேன். அதனால் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் பிளேஸ் எங்கே போகலாங்கிறத பிளான் பண்ணுவோம். இன்றைக்கி வீடியோவில் ஏற்காட்டிலேருந்து நம்ம இறங்கினோம். நம்ம ஏற்காடு மலையில் ஏறினது ரூட்டு வேறு, இப்போ இறங்குற ரூட்டு வேறு. இறங்குறப்ப பார்த்தீங்கன்னா அட்டகாசமான வியூ பாயிண்ட்டு. ஸ்டார்டிங்கில் ஒரு சின்ன கிளிப் கொடுத்துருப்பேன், பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். சூப்பராக இருந்துச்சு. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா அதே மாதிரி மலைகள் தான் இருந்துச்சு. ஒரு ஒத்தையடி பாதை மாதிரி போயிட்டுருக்குது ரூட்டு. சூப்பரான கிளைமேட்டு, நல்லா இருந்துச்சு மக்களே. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. வேறு எதுவுமே கேட்க போகிறது கிடையாது. Okay, tata, bye, see you. Video பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
மக்களே, welcome back to my channel. நம்ம ஏறும்போது பார்த்தீங்கன்னா வேறு ரூட்டில் ஏறணும், இறங்கும் போது பார்த்தீங்கன்னா இப்போ பாடுற மலையை சூப்பராக இருக்குடா மக்களே.
இது பாரு. எதுக்கு வந்து ஓட்டுற?
நம்ம ஏறும் போது பார்த்தீங்கன்னா வேறு ரூட்டில் ஏறணும், இப்போ இறங்கும் போது வேறு ரூட் எங்கள் மாமா சொன்னார். வந்தால் செம்மையாக இருக்குது லொக்கேஷனு. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மலை. நான் பைக்கை ஆஃப் பண்ணி ஒரு 10 நிமிஷம் இருக்கும், அது பாட்டுக்கு ஓடிக்கிட்டு இருக்குது. செம்மையாக இருக்குது மக்களே. டேர்னிங்லாம் பார்த்தீங்கன்னா குண்டூசி வளைவுன்னு சொல்கிறாங்க, சரியான வளைவு. இங்கே பாருங்கள், என் பைக்கை நான் ஆன் பண்ணவே இல்லை, அதுவாக ஓடிக்கிட்டு இருக்குது. பாருங்கள், ஆன் பண்ணவே இல்லை வண்டியை, அது பாட்டுக்கு ஓடிக்கிட்டு இருக்கு மக்களே. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சேலம் வந்துட்டோம். இன்னும் ஒரு 10 கிலோமீட்டர் போனோம்னா நம்ம வந்து கிரவுண்ட் ஃப்ளோரை வந்து அடைஞ்சிருவோம், மலையை விட்டு இறங்கிருவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம எந்த இடத்துல வீடியோ போடணும். ஏகப்பட்ட வீடியோ மக்களே. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 500 ஃபோட்டோ இருக்கும், தவறாது 500 ஃபோட்டோ இருக்கும். என் ஃபோன்லேயே பார்த்தீங்கன்னா லோ குவாலிட்டி ஃபோன்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு 100 ஃபோட்டோ எடுத்திருப்பேன். இப்போ என் ஃபோனில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான ஃபோட்டோ வீடியோ கண்ட கடன்னு எடுத்துருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எடிட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் டெலிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா வேறு வேலை பார்க்கணும். ரொம்ப சரியான டேர்னிங் மச்சான்.
தலை போது வர்ற வண்டி. ஐயோ
வண்டி ஆஃப் பண்ணி போயிட்டு இருக்குடா, வண்டியெல்லாம் ஆன் பண்ணவே இல்லை மச்சான். இங்கே பாருங்க மக்களே, சாவியை கூட எடுத்துட்டேன். வண்டி அது பாட்டுக்கு ஓடிக்கிட்டு இருக்குது, ஆன் பண்ணவே இல்லை வண்டியை.
அது எவ்வளவு ஸ்பீடா போகுது?
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 40-50 ஸ்பீடில் போயிட்டுருக்கோம். நல்ல ஸ்பீடாக போகுது, எதுவுமே பண்ண வேண்டியதில்லை. கியர் அந்த பிரேக் மட்டும் தான் பிடிக்க வேண்டிய அவசியம் இருக்கே தவிர பார்த்தீங்கன்னா தடுத்துட்டு போகுது. இங்கே பார்த்தா மச்சான் மேலே பாடுறா,
எவ்வளவு மேலதான் கட்டுறேன்.
இங்கே பாரு வளைவா பாடுறா.
வேற
சூப்பராக இருக்கு மக்களே, சூப்பராக இருக்கு. மச்சான், நம்ம ஏறும்போது கூட இவ்வளோ இதாக இல்லைடா, இறங்கும் போது சூப்பராக இருக்குடா.
ஏ வையப்படா.
அது பாட்டுக்கு ஓடிட்டு இருக்கு.
ஏன்டா அப்படின்னா உனக்கு இங்க என்ன அப்படின்னு இருக்காருப்பா.
ஏய், கிட்டத்தட்ட 4-5 கிலோமீட்டர் வந்துட்டோம்டா நம்ம. சல்லுன்னு போயிட்டு இருக்குடா.
ஏ வைய பண்றாங்க.
ஏய், டிஸ்க் பேடு மட்டும் தான் நல்லா தேஞ்சிருக்கும் மச்சான். டிஸ்க் பேடு இங்கே பாருங்க, இந்த டேர்னிங் சரியான டேர்னிங்காக இருக்குது மக்களே, சூப்பராக இருக்குது. வலிக்கிட்டு விழுந்துட்டோம்னா ஒன்றும் பண்ண முடியாது, தூக்கி விடுறதுக்கு ஆள் இல்லை. கல்யாணம் நாளைக்கு போய் அந்த ஃபிகரை பார்த்தே ஆகணும்.
வணக்கம் மக்களே, welcome back to my channel. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ஏற்காடுலேருந்து இறங்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம ஊருக்கு வரத்துக்கு 6 மணி நேரத்துக்கு மேலே ஆகும். பட் இருந்தாலும் இங்கே சரியான சஸ்பென்ஸ் மக்களே, சூப்பரமான ஒரு எக்ஸ்பிரிமெண்ட்லாம் கிடையாது, ஒரு எக்ஸ்பீரியன்ஸு. என்னென்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் மலை மேலே ஏறுறப்ப கூட பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கல. ஆனால் இறங்குறப்ப பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது மக்களே. பைக்கை பார்த்தீங்கன்னா ஆஃப் பண்ணிட்டோம், வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். சாவி ஆஃப் பண்ணிட்டோம். கிட்டத்தட்ட ஒரு 50 கிலோமீட்டர் ஸ்பீடில் பார்த்தீங்கன்னா சல்லுன்னு பைக்கு போயிட்டுருக்குது. பிரேக்கு பிடிக்கிறது மட்டும்தான் மக்களை வேலை. மற்றபடி பார்த்தீங்கன்னா அந்த கிளைமேட்டு ஈவினிங் டைமில் தான் இறங்கிட்டு இருக்கோமா, சரியான பனி. அங்கிட்டு பக்கத்தில் சரௌண்டிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே மழை தான் மக்களே. சூப்பராக இருக்குது, செம்மையான ஒரு கிளைமேட்டு, ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். கண்டிப்பாக நீங்களும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பிளேஸுக்கு ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை இல்லைன்னா 2 மாதத்துக்கு ஒரு தடவை ஏதாச்சும் ஒரு ட்ரிப் போங்க. பைக் இல்லைனாலும் பஸ்ஸில் போகலாம், இல்லைன்னா ட்ரெயினில் போகலாம். எங்கேயாச்சும் போய் ஃப்ரீயாக ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ட்ரிப் உங்களுக்கு பீஸ்ஃபுல்லாக இருக்கும். எங்களுக்கும் அதே மாதிரி தான் இருந்துச்சு. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் மந்தில் இன்னொரு பிளான் போட்டிருக்கோம், அதை எக்ஸிக்யூட் பண்ணுவோம். அது என்ன பிளான் பார்த்தீங்கன்னா இப்போ மலைக்கு போயிருக்கோமா, அதனால் நம்ம அடுத்து வந்து பீச்சுக்கு போகலான் இருக்கோம். அது எந்த பீச்சு எந்த கடல் அப்படிங்கிறத வந்து இன்னும் செலக்ட் பண்ணல. கண்டிப்பாக செலக்ட் பண்ணி நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுவோம், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அதோட சின்ன ரிக்வஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பார்ப்பீங்களான்னு தெரியாது. நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா ஃபோனில் தான் எடுத்துகிட்ருக்கோம், கொஞ்சம் குவாலிட்டி கிடையாது. எடிட்டிங் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் 4Kல தான் நான் டவுன்லோட் பண்ணுறேன். பட் இருந்தாலும் குவாலிட்டியே கிடைக்கல எனக்கு. கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணி தான் பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப்பில் அப்லோட் பண்ணுறோம். ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறது 1.5 GB மேலே ஆகுது. பட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா கண்டினியூவாக நம்ம வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். எல்லாம் நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வரப்போகிற வீடியோவிலலாம் பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டான ஒரு கேமரா மொபைல் வாங்கி அதில் வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணலாம். அது வரைக்கும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு பாருங்கள். ரெகுலராக வீடியோ அப்லோட் பண்ணுறோம். எல்லோரும் ஃபுல் வீடியோ பார்க்குறீங்களான்னு அப்படிங்கிறது தெரியாது. யூடியூப் ஸ்டூடியோவில் போய் பார்த்தோம்னா பார்த்தீங்கன்னா அது பர்சன்டேஜ்லாம் ரொம்ப கம்மியாக தான் காட்டுது. பட் இருந்தாலும் ரெகுலராக அப்லோட் பண்ணிட்டே இருப்போம். இடையில பார்த்தீங்கன்னா ஒரு 1 இயர் ஒரு வீடியோ போட நிறுத்திட்டேன். அது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகிடுச்சு, ஃபோன் மிஸ் ஆகிடுச்சு, டேமேஜ் ஆகிடுச்சு. அதனால் வீடியோ போடல. இனிமேல் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வீடியோ போடுவோம். கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் வீடியோ குவாலிட்டியை மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு பாருங்கள். ஓகே மக்களே, டடா பை, செய்யோ. வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
சூப்பராக இருக்குடா, சேலம் தெரியுதுடா. மச்சான், போட்டு புசுக்குன்னு ஒரு வீடியோ எடு, வா கிளம்புவோம், டைம் இல்லை. மக்களே பார்த்தீங்கன்னா இதுதான் பக்கோடா பாயிண்ட்டு. பக்கோடா பாயிண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேலத்தை பார்க்குறோம். நம்ம இப்போ பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா சேலம் சிட்டி. இங்கே ஒரு யூடர்ன் மட்டும் தான் இருக்குது. அந்த இருக்கு பாருங்க மச்சான்.
ஆ.
அதுக்குள்ளே போய் அங்கேருந்து பார்க்கலாம் போல.
ஆ.
ஆனால் அதுக்கு காசு கொடுக்கணும்.
அதெல்லாம் வேண்டாம், போல மட்டும் கிளம்பு.
எடுத்துட்டியா?
ம்.
வீடியோ கட் பண்ணிட்டு மத்திருப்பாடு. அங்கே ஒரு கோயில் இருக்குது. மக்களே இப்போ பார்த்தீங்கன்னா வண்டி ஆஃப் பண்ணியாச்சு. நீங்களே பாருங்கள், வண்டி ஆஃப் பண்ணி ஓடிட்டு இருக்குது. இறங்கும் போது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். பிரேக்கை மட்டும் நம்ம பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் பண்ணிட்டோம்னா பிரச்சனையே கிடையாது. நிறைய வீடியோ போட்டிருப்பாங்க நிறைய பேர் இந்த மாதிரி. பட் இருந்தாலும் இதை வந்து எங்களுக்கு ஒரு புது விதமான அனுபவம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாம பாருங்கள். வீடியோ ஒரு லைக் பண்ணுங்கள். இதுதான் செங்குத்தலாக இருக்குதே.
ஏதாவது சொல்லி பாரு.
மூணாறு
மூணாரா இருக்காரு.
மச்சான் இங்கே பாரு, ஸ்பீடு வேற காட்டாதோ.
ஐயோ ஓகே.
செம்ம ஸ்பீடா போயிடும். சில்லுன்னு வேற காத்தடிக்குது மக்களே. சரியான ஸ்பீடு வருது வண்டி. இருங்க நான் உங்களுக்கு சாவி ஆன் பண்ணி காட்டுறேன். உங்கள் 47 மீட்டருக்கு மக்களே.
நான் போய்.
நான் எதுவுமே பண்ணல, ஆக்சிலேட்டர் கொடுக்கல, ஒன்றும் கொடுக்கல. அது பாட்டுக்கு வந்து சட்டுன்னு போயிட்டு இருக்குது. சவுண்டு மட்டும் எனக்கு கேட்குற மாதிரி இருக்கு.
ஐயோ இதுல ஓண்டா 50 ஓண்டா.
மக்களே இங்க பாருங்க, இது சரியான குத்தும் பள்ளமா இருக்குது. மச்சான் யூட்டன் வேற இருக்குடா.
ஏ பையன்.
ஐயோ யூட்டன்ரா மச்சான்.
உம்மால.
மக்களே சரியான டைனிங் செம்மையா இருக்குது. இது ஒரு விதமான அனுபவமா இருக்குது. கோயிலுக்கு போயிட்டு போவோமா? ஊராட்சி ஒன்றிய
ஏ நல்லா
மச்சான், நம்ம ரூட்டு கரெக்டாக தான் போகிறோமா?
செக் பண்ணிக்க.
மக்களே, ஒரு ஃபோனில் பார்த்தீங்கன்னா நம்ம ரூட்டு மேப்பு போட்டு வச்சுருக்குறோம். கரெக்டாக தான் போயிட்டுருக்கோம்னு நினைக்கிறேன்.
சரி டேய்.
கோயில் காட்டுனுச்சு. சூப்பர். இறங்காது, சேலையெல்லாம் பயங்கரமாக
ஏய்.
இங்கே தான் ஒரு டேர்னிங் ஆக்சிலேட்டர் கொடுத்துருக்கேன். மற்றபடி பார்த்தீங்கன்னா நம்ம ஆக்சிலேட்டர் கொடுக்காம தான் ஓட்டிட்டு வந்துட்டுருக்கோம். சளி வர பிடிச்சிருக்கு போலயே. மச்சான், ஒரே பாதை தான் மச்சான்.
கரெக்டு தான்.
போட்டு வீடியோ போட்டு வெளுத்து வெளுத்து மீண்டும் நம்முடைய எலுமிச்சம்பழம் ஊர்ந்து வந்துட்டேன். போகணும்னா மக்களே, மறுபடியும் பார்த்தீங்கன்னா டேர்னிங் வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து கியரை குறைச்சிருவோம்.
ஏய், அங்கிட்டு பிளாட்டா இருக்கான்னு சொல்றா.
ஐயோ, நான் வண்டியை ஆஃப் பண்ணிட்டேன்டா.
பிளாட்டா தான் இருக்கு.
இதை ஏன்டா இழுத்து விடுற? ஐயோ, இது என்ன ஏறுத? ரெண்டாவது கியர், மூணாவது கியர். சூப்பரா இருக்கு மக்களே. இன்னைக்கு ஒரு
டேய்.